இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மாங்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தோல் சீவி வச்சுருக்கேன். பாருங்கள், காய் சீவுறதுலையே வச்சு உள்ளார இருக்கிற ஃப்ளஷையும் சீவி வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். ஸோ தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். யூஸ்வலாக ஊறுகாய்க்கு நம்ம வெந்தயம் தான் போடுவோம். பட் மாங்காய் ஊறுகாய்க்கு கடுகு போட்டால் நல்லாயிருக்கும். பொரியும் போது மேலே தெறிக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து, உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் தாளிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தேவையான மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான் இப்போது. தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க, எங்கேயும் கட்டி இல்லாமல். நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற மாங்காயை போட போகிறோம். எல்லா மாங்காவையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விடுங்க. மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். எல்லா இடத்துலையும் மிளகாத்தூள் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா ஈவனாக இருக்கும் எல்லா இடத்துக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். முக்கியமாக நம்ம தண்ணி ஊற்றாமல் பண்ண போகிறோம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுட்டு மறுபடியும் கிளறி விட்டு மூடி வச்சு மூடி வச்சு நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா மாங்காய் நல்லா வெந்துடும். ஊற்றின எண்ணெய் மேலே மிதக்கும் பாருங்கள். இந்த மாதிரி மிதந்து வரும்போது ஒரு மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். நம்ம ஊற்றின எண்ணெய் நாட்டு சர்க்கரை எல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்துட்டு மேலே எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். எப்போதுமே ஊறுகாய்க்கு நிறையா எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்தா தான் எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாக்ஸுக்கு மாற்றியாச்சு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கலர்ஃபுல்லாக. இதை எடுத்து தயிர் சாதம் நம்ம எந்த சாதம் வச்சாலும் தொட்டுக்கலாம்.